ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர தசை உங்களுக்கு வந்து யோகத்தை எப்படி கொடுக்கும், சுக்கிர தசை வந்து உங்களுக்கு யோகத்தை தருமா தராதா அப்படிங்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சுக்கிர தசை அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சிரிப்பு தன்னால் வரும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது சுகபோகமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம். அந்த கிரகம் உங்கள் ராசி லக்கணத்திற்கு எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த இடம் சார்ந்த விஷயத்துல வந்து நம்மளுக்கு ஒரு செழிப்பான ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். அது கடனோட இருக்கா பிரச்சனையில இருக்கா அப்படிங்கிறத தாண்டி சுக்கிரன் வந்தார் அப்படின்னாலே நம்மளுடைய ஆடை துணிமணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிடுக்கா உடுக்கிறது, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சாப்பாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெஜரியான ஒரு சாப்பாடாக இருக்கும். நம்ம வாய்க்கு ருசியாக என்னென்ன சாப்பாடு சாப்பிடுவோமோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய யோகம் பரிபூர்ணமாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு அவரவர் ராசி லக்கணத்தில் சுக்கிர பகவான் எந்தெந்த ராசியில இருக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போலத்தான் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் யோகத்தையோ பாதகத்தையோ மாரகத்தையோ தொழில் நஷ்டங்களையோ கஷ்டங்களையோ ஏதோ ஒரு வகையில வந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். அப்போ ஒன்பது கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், ஒன்பது கிரகங்களும் கெட்ட கிரகங்கள் தான். உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு அந்த கிரகம் முழுமையான யோகத்தை கொடுக்கறதுக்குண்டான அமைப்புல இருக்குதா அப்படிங்கிறத வச்சு தான் அந்த கிரகம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குதா, தோஷத்தை செய்ய போகுதா, பிரச்சனை கொடுக்க போகுதா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ண முடியும். பொதுவாக சுக்கிரதசை வந்தவொடனே எனக்கு சுக்கிரதசை வந்துட்டு அடிச்சது லாட்ரி அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய யோகங்களை பரிபூர்ணமாக அடைஞ்ச ராசியும் இருக்கிறது. அதே சமயத்துல சுக்கிரதசை வந்தவுடனே வண்டி வாகனம் வீடு வாசல் இது எல்லாமே வச்சிட்டு இருக்கிற விஷயத்தை வந்து அடகு வச்சு இல்லை ஏலத்துக்கு விட்டு திருப்ப முடியாம அந்த அதை விற்று கடனை அடைக்கலாம் அப்படிங்கிற மனநிலை இருக்கிற ராசியும் இருக்கிறது. பொதுவாக ஒரு கிரகம் யோகம் கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா அந்த கிரகம் வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாதகாதிபதி மாரகாதிபதி தொடர்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி அந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நற்பலனை கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்திலிருந்து வாங்கி கொடுத்தே தீரும். இது சத்தியமான உண்மை. நம்ம முதல்ல அதைத்தான் நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ சுக்கிரதசை வந்தால் மட்டும்தான் யோகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே யோக தசைன்னு ஒரு கணக்கு இருக்குது. அவங்கவுங்க ராசிப்படி பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஐந்தாம் இடம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம் லக்கணம் சம்பந்தப்பட்டு தசா புத்திகள் நடக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக யோகம் யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அது எந்த மாற்றமும் கிடையாது.
அதே சமயத்துல இப்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அமைப்புல இருக்கிற கிரகங்கள் வந்து ஆறாம் அதிபதியோடு எட்டாம் அதிபதியோடு பன்னெண்டாம் அதிபதியோடு அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் பார்வை தொடர்பு அந்தந்த ஸ்தானங்கள்ல போய் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த திசை எந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்குதோ அதே சமயத்துல போற போக்குல அப்படியே ஒரு காட்டு காட்டிட்டு போயிடும். அது வந்து நீங்க அந்த ஜாதகத்தை வந்து முழுமையா ஆய்வு பண்ணி இந்த திசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்குமா இல்லை பிரச்சனையை கொடுக்குமாங்க நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த திசை முழுவதும் உங்களுக்கு என்ன செய்யுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பெரிதளவு மனசுல வந்து ஒரு வருத்தம் இருக்காது. அட இழப்பு இருந்தாலும் அட இது நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானே, சரி யோகம்னாலும் அட நம்மளுக்கு வரும்னு தெரிஞ்சது தானே அப்படிங்கிற அந்த மனநிலையை வந்து நீங்க ஈஸியா நீங்க பக்குவமா கொண்டு வர முடியும். சரி, சுக்கிர தசை அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக யோகத்தை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்கணத்துல ஒருத்தர் பிறந்திருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அவருக்கு சுக்கிரதசை நடக்குது. அந்த சுக்கிரன் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இல்லாம அவர் தன்னுடைய வீட்டிலே ரெண்டாம் வீட்டிலே ஒன்பதாம் வீட்டிலே இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தே தீரும். அதுல எந்த மாற்றம் கிடையாது. அதே சமயத்துல கன்னி ராசி கன்னி லக்கணம் உங்களுக்கு இல்லாம லக்கணம் கன்னியாக வந்து ராசி வந்து பாத்தீங்கன்னா தனுசா வந்துச்சுன்னா சோழி முடிஞ்சு போச்சு, உங்க கதை சோழி முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்க வேண்டியதான். ரெண்டுக்கும் ஒன்பது கூட சுக்கிர பகவான் வந்து ராசிப்படி அவர் ஆறாம் இடத்துலையும் வந்து அவர் வலு வலுவா இருக்கிறதுனால உங்களுடைய வருமானத்தையும் உங்களுடைய பாக்கியங்களையும் உங்களுடைய சொந்தங்கள்ல இருக்கிற சரிங்களா கொழுந்தியா சார்ந்த உறவுகள், அடுத்து வந்து சித்தி சித்தப்பா போன்ற உறவுகள், இப்படி ஏதோ ஒரு குடும்பத்துக்காக நீங்க வந்து உங்கள் பாக்கியத்தை இழக்கிற சூழல் கண்டிப்பாக உருவாகும். இது சுக்கிர தசையோட தன்மை. அப்போ ஒரு கிரகம் வந்து யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல தன் வீட்டுல தனியாவே அழகா இருந்தாலும் ராசி லக்கணம் ஒரு சேர அமைந்தவங்களுக்கு தான் அந்த யோகத்தை முழுமையா கொடுக்கும். உதாரணமா சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா மிதுன ராசி மிதுன லக்கணத்திற்கு சுக்கிர பகவான் யோகாதிபதி, பன்னெண்டாம் அதிபதியாக வந்தால் கூட அவர் அவர் பஞ்சமாதிபதி யோகாதிபதி. அவர் உச்சமா இருந்தால் கூட உங்களுக்கு வந்து மிகப்பெரிய தொல்லை கொடுப்பார். ஏன்னா அவர் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல உச்சமாகிறாரு. சரி, இது வந்து ஓரளவு யோகனோட எடுத்துக்கலாம். இதே மிதுன ராசி மிதுன லக்கணமா இருந்து சாரி இதே மிதுன லக்கணமா இருந்து மீன ராசி மீன லக்கணம் சம்பந்தப்பட்டுன்னு வைங்க, கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சு போகும். அப்போ மீன ராசிக்கு அவர் எட்டாம் அதிபதியாக வருவார். சரிங்களா? அப்போ நல்லா பாருங்க, மீன ராசிக்கு எட்டாம் அதிபதியாக வருவார். மீன ராசி அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்க லக்கணத்துக்கு பத்தாவது ராசியா வருது. அப்போ அஞ்சாமதி பஞ்சாம பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே உச்சம் அப்படிங்கிற நிலைமையில இருக்கும்போது என்ன கணக்கு அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். உங்களுடைய லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திரனோடு சேர்ந்து அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அப்போ உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு அமைப்பு நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு நீங்க சொத்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்படுவீங்க. அந்த ஆசை அப்படிங்கிறது கடனாகவே உருவாகி கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல கடனாக அந்த குழந்தைகளுக்கு நீங்க நல்லது செஞ்சு குழந்தைகளை வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிற நேரங்கள்லாம் உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தலைக்கு மேலே ஏறிக்கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுன மிதுன லக்கணமாகி அவர் மீன ராசியா சம்பந்தப்படுறாரு பார்த்தீங்களா? மீன ராசிக்கு அவர் எட்டாம் அதிபதி, மூணுக்கும் எட்டு கூடிய மகா பாவி. சரிங்களா? உங்க லக்கணத்துக்கு தான் அவர் யோகர். அப்ப லக்கணப்படி யோகத்தை கொடுக்கணுங்கிற அமைப்பில் அவர் வேலை செய்தாலும் அவர் கொடுக்கக்கூடிய விஷயத்தை தங்க நகை, வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு வந்து கொடுத்தாலும் ராசிப்படி அதை கடனாகவோ அதை பிரச்சனையாகவோ தான் கொடுப்பாரே தவிர முழுமையான யோகமாக கொடுக்க மாட்டார். இதைத்தான் நீங்க முதல்ல தெளிவாக புரிஞ்சிக்கணும். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து சுக்கிரதசை யோகமாக வரும் யோகமாக வரும், சுக்கிர சதம் வந்தவனே நம்ம வந்து பல கோடிக்கு அதிபதி ஆகிருவோம் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பகவான் காலதேவ கணக்குப்படி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டுக்கும் ஏழு கூடிய கிரகம். அதாவது உங்களுக்கு வருமானத்தையும் நல்ல குடும்பத்தையும் கணவன் மனைவி தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நட்பு வட்டாரங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு காலதேவ கணக்குப்படி அந்த கிரகம் வந்து உங்களுக்கு வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு குடும்பம் அமைகிறது. இது எல்லாமே சிறப்பு. அந்த குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம் கடன் ஆகாம இருக்குதா, குடும்பத்துல வந்து வாக்குவாதம் இல்லாமல் சந்தோஷமா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய சுகபோகங்களை பிரச்சனையோடு அனுபவிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரே சுபக்கிரகமா இருந்தால் கூட அவர் அசுரக்குரு. எதையும் நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம வந்து எல்லை மீறி போற அளவு அளவு கூட சில பேருக்கு தூண்டி விட்டுட்டே இருப்பாரு. அவருடைய விஷயம் என்ன? சுகபோகமாக வாழ வேண்டும், லெஜரியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், அதற்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மனநிலையை கூட சில ஜாதகத்துல உருவாக்கி வைப்பார். அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலைகள் தகுந்தாற் போல. அப்போ சுக்கிரதசை வந்து நம்மளுக்கு யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா, முதல்ல சுக்கிர தசை உங்க வீட்டுக்குள்ள வருதுன்னு வைங்களாம், நீங்க வேற ஒன்றும் போட்டு மனசை போட்டு அலட்டிக்க வேண்டாம். சுக்கிரன் வந்து உங்க ராசி லக்கணத்திற்கு யோகாதிபதி இல்லை யோகம் இல்லாமல் இருக்கிறார், எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டு, யோகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் கன்னி தெய்வ வழிபாடு முறைகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்க சரியா முறையா கையில பிடிச்சி வழிபாடு செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்போ சுக்கிரன் யோகமாக இருந்தால் கூட அந்த வழிபாடு முறையை நீங்க கையில எடுக்கும்போது அங்கே வந்து யோகங்கள் இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். ஏன்னா அவர் உச்சமாகிற வீடு வந்து பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி மோட்ச ராசியில தான் உச்சமாகிறாரு. அது குரு பகவான் வீடு, அது மோட்ச ராசி. சரிங்களா? அப்போ குரு அப்போ வந்து குரு பகவான் வீட்டுல வந்து சுக்கிர பகவான் உச்சமாகிறார் அப்படின்னாலே உங்கள் ராசி லக்கணத்திற்கு இந்த சுக்கிர பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ, இரண்டாம் இடமா, நாலாம் இடமா, ஆறாம் இடமா, பத்தாம் இடமா, என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அது சார்ந்த ஒரு உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் சார்ந்த விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் பிறந்து இறந்திருக்கும்.
அதாவது இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாத்தா வழியில இருக்கு, தாத்தா தாத்தாவோட குழந்தையா இருக்கலாம், தாத்தா வழிபாடு செய்த குழந்தையா இருக்கலாம், அல்லது தாத்தாவுக்கு பிறந்த குழந்தையாக இருக்கலாம், அல்லது உங்க அப்பாவோட தங்கச்சி என்று சொல்லக்கூடிய அக்கா தங்கச்சி உறவா இருக்கலாம், அல்லது உங்களுடைய சகோதர சகோதரி என்று சொல்லக்கூடிய உறவா இருக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி அந்த அமைப்புலாம் எதுவுமே இல்லையாப்பா, எங்க வீட்டில் நான் துல்லியமா கேட்டுட்டோம், எல்லா பக்கமும் சுத்தி அடிச்சு பார்த்தோம், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சரியா இருக்குதான், அப்படிலாம் இல்லை அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு குழந்தை சார்ந்த விஷயங்கள் பிறந்து கருவில் உருவாகி அழிஞ்சு இந்த மாதிரி அமைப்புள்ள வந்துடும். இதுதான் அந்த வழிபாடை நீங்க எடுக்கணும். இந்த வழிபாடை எடுத்தா மட்டும்தான் அந்த சுக்கிரதசை யோகத்தை செய்யும். ஏன்னா அது மோட்ச ராசியில உச்சம் ஆகிறதுனால நல்லா செக் பண்ணி பாருங்க, உங்க வீட்டுல இந்த அமைப்பு இருக்கும். சுக்கிரன் வந்து யோகமா இருந்தாலும் இந்த அமைப்பு இருக்கும், பாதகமா இருந்தாலும் அமைப்பு வேற மாதிரி இருக்கும். சரி, பாதகமா இருந்தா எப்படி இருக்கும்? சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசி இலக்கணத்திற்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு சம்பந்தப்பட்டு உங்க ராசி இலக்கணத்திற்கு மகா பாவியா இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டுல திருமணம் ஆகிறதுக்கு முன்னால உள்ள கன்னி பெண்கள் என்று சொல்லக்கூடிய பெண்கள் சூசைட் அட்டன் பண்ண உண்டான சூழலை உருவாக்கி வச்சிருப்பார். அவர் பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்டு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு சம்பந்தப்பட்டு உங்கள் ராசி லக்கணத்திற்கு அவர் பகை சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் திருமணம் ஆகிறதுக்கு முன்னால ஒரு கன்னி பெண் என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு உங்க வீட்டுல வந்து சூசைட் சம்பந்தப்பட்டது. அது நீர் ராசியா இருந்தால் நீர் ராசியா இருந்தால் சூசைட் இப்ப எடுத்துக்கலாம். ஆறு தொடர்பு நீர்ல விழுந்து சில பேர் பார்த்தீங்கன்னா நீர்ல விழுந்து தற்கொலை பண்றது. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆறு எட்டு சம்பந்தப்படும் போது அது நெருப்பு ராசியா இருந்தால் நெருப்பு நெருப்பு சம்பந்தப்பட்ட மேல விஷயத்தை மேல ஊத்தி அடிக்கிறது, நில ராசியா இருந்தா தூக்கு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அவரவர் ஜாதகப்படி அந்த மாதிரி ஒரு உறவுகளும் உங்க வீட்டுல இருக்கும். ஆறு எட்டு தொடர்பு சம்பந்தப்பட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் போது, சரி வெறும் ஆறு எட்டு மட்டும்தான்ப்பா சம்பந்தப்பட்டிருக்குது, எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெறும் ஆறு எட்டு தான் சம்பந்தப்பட்டிருக்குது. அந்த ஸ்தானம் ஐந்தாம் இடமாக இருந்தால் குழந்தை கருவில் கருவில் உருவாகி அழிந்த குழந்தைகள் உங்க வீட்டுல இருக்கும். குழந்தை பிறந்துச்சு, ஒரு ஆறு மாசம் தான் இருந்துச்சுங்க, ஒரு பெண் குழந்தை இறந்து போச்சு. இல்லை குழந்தை பிறந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்திருக்கும், சின்ன பிள்ளை, ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாம வந்துச்சு இறந்து போச்சு, இந்த மாதிரி சூழல். அப்ப இது போன்ற அமைப்புல இருக்கிற அந்த குழந்தைகளை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உறவுல அது என்ன உறவா வருது, தாய் மாமனோட குழந்தையா அல்லது உங்களுடைய குழந்தையா அல்லது அம்மாவோட குழந்தைன்னு சொல்லி உங்க சகோதரியா அல்லது உங்க தாத்தா வழியில் உள்ள குழந்தைன்னு சொல்லக்கூடிய உங்க அத்தை உறவா இல்ல தாய் மாமனுடைய மனைவி சார்ந்த விஷயங்களா, இப்படி என்னென்ன அமைப்புல உள்ள வருது அப்படிங்கிறத அவரவர் ஜாதகத்துல அந்த கிரகங்கள் இருக்கும் இடத்தை வைத்து அந்த கிரகங்களை வாங்கி வாங்கியிருக்கிற ஆதிபத்தியத்தை வச்சு அந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குதோ அதை வச்சு அடியே நான் தெளிவாக உங்களுக்கு என்னால் எடுத்து கொடுக்க முடியும். என் தாய் முத்தாரம்மன் அருளோடு எடுத்து கொடுக்க முடியும்.
அப்போ சுக்கிரதசை உங்களுக்கு யோகத்தை செய்யணும்னா சுக்கிரதசை உள்ள வருது அப்படின்னாலே இந்த கன்னி தெய்வ வழிபாடு எடுத்தா மட்டும்தான் சுக்கிரன் உங்களுக்கு யோகமாக வேலை செய்வார். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது கன்னி, கன்னி தெய்வங்கள். அப்ப இதுல நல்லா செக் பண்ணி பாருங்க. சில குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா கன்னி தெய்வத்தை வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கன்னி தெய்வங்கள் அப்படிங்கிறது உடம்புலே வந்து ஆடும் சில பேருக்கு. சரிங்களா? தென் மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது பார்த்தீங்கன்னா பாலும் பழமெல்லாம் வச்சு வழிபாடு செய்யும்போது அது உடம்புல வந்து இறங்கி ஆடும். இந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு அவர் நாலாம் இடம் சம்பந்தப்பட்டு தொடர்பில் இருந்து அவர் பத்தாம் இடத்தை பார்வை செய்தாலும் சரி, அல்லது பத்தாம் இடத்துல இருந்து அவர் நாலாம் இடத்துல பார்வை செய்கிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த ஜாதகர் யாருக்கு இந்த அமைப்பு இருக்கோ அந்த ஜாதகருடைய தாய் உடம்புல வந்து அந்த தெய்வம் இறங்கி ஆடும். இதே அமைப்பு ஆறாம் இடத்துல இருக்கு அப்படின்னாச்சுன்னா உங்க குடும்பத்துல உள்ள சித்தி சார்ந்த உறவுகள் இந்த கன்னி தெய்வத்துக்கு ஆடுற மாதிரி இருக்கும். இதே அமைப்பு வந்து ஐந்தாம் இடத்துல இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய இப்ப யா-, எந்த ஜாதகர் எந்த ஜாதகர் அந்த ஜாதகருக்கு இந்த அமைப்பு இருக்குதோ அவங்களுடைய குழந்தைகள் கொஞ்சம் பருவ ஏஜ் வரும்போது அது கன்னி தெய்வம், கன்னி தெய்வம் அந்த உடம்புல வந்து அது ஆடும். இப்படி அவரவர் ஜாதகத்தில் அந்த தெய்வங்கள் எந்தெந்த ரூபத்துல இருக்கு அப்படிங்கிறத வச்சு நீங்க அதை வழிபாடு செய்யும் பொழுது, அது சார்ந்த கன்னி தெய்வங்களை கையில பிடிச்சி வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவான் கெடுக்கிற நிலையில் இருந்தால் கூட, ஏன்னா ஆல்ரெடி கெடுக்கிற நிலையில இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்துல அங்க ஏற்கனவே குழந்தைகளை கெடுத்துட்டாரு, குழந்தைகளை கர்மம் சம்பந்தப்பட்ட அமைப்பை நோக்கி நகர்த்திட்டாரு. அந்த கர்மமான அந்த குழந்தைகளை நீங்கள் கையில பிடிச்சி வழிபாடு செய்து நீங்க வணங்கிக்கிட்டு சுக்கிர தசையை நீங்க கண்டினியூ பண்ணும்போது சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய தோஷங்களை அந்த தெய்வங்கள் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். சுக்கிரனால் வரக்கூடிய தோஷம் என்ன தோஷம்? திருமணம் ஆகாமல் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம். முதல்ல சுக்கிரன் அப்படின்னாலே திருமணம் தான். முதன்மையான காமத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிர தசை வந்து ஒருத்தருக்கு உள்ள வந்துட்டு அப்படின்னாலே வயசு வித்தியாசம் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு ஒரு வித காதல் சம்பந்தப்பட்ட விஷயம் மலர்ந்தே தீரும். அது வயசு நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. சின்ன வயசா இருந்தா ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேல வந்துட்டு அப்படின்னாலே சொல்ல வேண்டியதே கிடையாது. பருவ ஏஜ்ல வருது, கரெக்டா காலேஜ் போறோம், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு நாற்பது வயசுக்கு மேல வருது, தேவையில்லாத ஒரு விஷயங்கள் உள்ள வரக்குண்டான சூழலை உருவாக்கும். அறுபது வயசுலயும் இன்னைக்கு காதலிக்கிற ஆள் இருக்கிறாங்க பாக்குறீங்கல்ல, எல்லாம் அறுபது வயசுல சுக்கிரதசை வரும். அப்ப என்ன பண்ணுவாங்க, தேவையில்லாம அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு உறவை கொண்டு கொண்டு வந்து காமம் சார்ந்த விஷயங்களை அங்கே தூண்டிவிடும். இது சுக்கிர பகவானின் முதல் தன்மை. அப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து வலுவா இருந்தா மட்டும்தான் நீங்க முழுமையான ஒரு காமத்தை முதல்ல நீங்க வந்து அனுபவிக்க முடியும், கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய உறவுக்குள். ஏன்னா அது முக்கியமான ஒரு தாம்பத்தியங்கிற விஷயம், சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து சார்ந்த விஷயங்கள் வந்து கடன் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல். சரி, கடனோட தான் நம்ம வாங்குறோம், அந்த கடனை வந்து ஈஸியா அடைச்சி உங்க கைக்குள்ள உங்க ப்ராப்பர்ட்டியா நீங்க கொண்டு வர்றதுக்கு சுக்கிர பகவான் வலு கண்டிப்பாக அந்த தெய்வ வழிபாடு மூலமாக நீங்க எடுக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி பெண்களுக்கு திருமணம் ஆகாம இருக்க நிலை, அந்த நிலைமை. இது இதுதான் இதுல முக்கியம். சுக்கிரன் வந்து உங்க ஜாதகத்துல வந்து கெட்டு போயிருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கும் கன்னி பெண்கள், அதே சமயத்துல வாலிப வயதில் திருமணம் ஏஜில் இருக்கிற பெண் இருக்கிற அந்த குழந்தைகளுக்கு வந்து திருமணம் ஆகிறதுல வந்து ஒரு தடை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டே சுக்கிரன் அப்படின்னாச்சுனாலே முதல்ல கன்னிங்கிற நான் தாண்டா உனக்கு, நான் நீ என்ன வழிபாடு செய்யி அந்த உனக்கு வேணுங்கிற அந்த அந்த வரன் சார்ந்த விஷயங்கள் மாப்பிள்ளையோ பொண்ணையோ நான் கூப்பிட்டுட்டு வரேன். அதை விட்டுட்டு நீ போய் தேடினா தேடிக்கிட்டே இரு, அவ்வளோதான். நீ காலத்துக்கும் தேடிட்டு தான் இருக்கணும். என்ன வழிபாடு செய்யடா, உனக்கு நான் கூப்பிட்டு வரேன், ஏன்னா நான் தாண்டா சுக்கிரன். நீ என்ன வழிபாடு செய்யாம நீ ஊர் ஊர் ஊரா போய் வீடு வீடா போய் சொந்த பந்தமாக போய் மாப்பிள்ளை இருக்கா பொண்ணு இருக்கா மாப்பிள்ளை இருக்கா பொண்ணு இருக்கா நீ நீ எங்கே தான் கேட்டாலும் கிடைக்காது. என்னை நீ வழிபாடு செய், அந்த விஷயத்தை என் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீ அடுத்த வேலையை பார், உனக்கு வேணுங்கிற விஷயத்தை நானே கொடுக்குறேன் அப்படிங்கிறதான் அந்த அந்த கன்னி தெய்வத்தோட வேலை. அப்போ நீங்கள் அதை கையில் எடுக்கும்போது மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சுக்கிரதசை இருபது வருஷம் இருபது வருஷமும் நீங்கள் வந்து என்னடா சுக்கிரதசை வந்துச்சு இது ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்லி கடந்து போகிற மாதிரி தான் இருக்குமே தவிர அதனால நீங்கள் முழுமையான யோகத்தை அடைய முடியாது. சுக்கிரன் ஒருவருக்கு கெட்டு போயிருந்தால் வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள் சுகபோகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் முழுவதும் அடைய முடியாது. அந்த முழுமையாக அடையணுங்கிற அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் சுக்கிர பகவான் அங்கே யோகமாக இருப்பார். யோக நிலையில் இருந்தால் கூட கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கன்னி தெய்வ வழிபாடு முறைகள் இருக்கும். அது வந்து உங்கள் அம்மாவோட வயிற்றில் உருவாகி பிறந்து இறந்த குழந்தை சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், அல்லது தாயின் வயிற்றில் உருவாகி ஒரு நாற்பது நாளைக்கு மேலே பத்து மாதத்துக்குள்ள கருவில் உருவாகி காலத்தின் சூழலால் அழியப்பட்டாலும் சரி, அல்லது நீங்களே அழிச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை குழந்தை வளர்ச்சி இல்லை அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி டாக்டர் சம்மந்தப்பட்ட அமைப்பில் ஏதோ சொல்லி அந்த மாதிரி ஒரு அமைப்பில் அதை அழியிற சூழ்நிலை அழிச்சா கூட அது இதில் கணக்கில் சேரும். இந்த மாதிரி தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கையில் பிடிக்கும் போது தான் சுக்கிர தசை மட்டுமல்ல எல்லா திசையும் உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒரு கிரகம் வேலை செய்யணும்னா அந்த கிரகம் வந்து யோகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அலட்டிக்கவங்க அவசியமே கிடையாது. யோகங்கள் உங்கள் வீட்டுக்கு வீட்டு கதவை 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 திறந்து ஜன்னலை திறந்து கூரை பிச்சுட்டு தன்னால் விழுந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பாதகமோ மாரகமோ ஆறு எட்டு இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து இருந்து அந்த கிரகங்கள் வந்து திசா புத்தி நடத்துக்கு உள்ளே வருது அப்படின்னாலே கண்டிப்பாக அதுக்கு முன்னாலே வந்து பிரபஞ்சம் வந்து இந்த திசை இந்த பையனுக்கு இந்த ஏஜில் வரும், இந்த அதுக்கு முன்னால் இந்த மாதிரி ஒரு உறவு சார்ந்த விஷயத்த வந்து அந்த பிரபஞ்சம் எடுத்துரும். எடுத்துட்டு இந்த திசை உனக்கு யோகமாக வேலை செய்யணும்னா நீ அதை வழிபாடு செய்ய அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு அங்கே ஒரு சின்ன புள்ளி வச்சுருக்கோம். அந்த புள்ளியை நம்ம வந்து தொட்டால் நம்ம கோலம் போட்டுக்கலாம், இல்லை தாண்டி போனீங்கன்னா அதுக்கு அதோட முடிஞ்சு போகும், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ இது போன்ற திசை சுக்கிரதசை மட்டுமில்லை எல்லா திசையும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணும்னா முதல்ல வந்து உங்கள் ஜாதகப்படி அது என்ன நிலையில இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த திசைக்கு தகுந்தாற் போல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்.
பிரபஞ்ச தெளி பிரபஞ்சத்திற்கு வழிபாடு முறை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருப்போம். மாரியம்மன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, சுக் துர்க்கையம்மன் வழிபாடு, விரதங்கள், சரிங்களா? தீ தீக்குழி இறங்குறது, பூச்சி பூ அக்னி சட்டி கையில் எடுக்கிறது, நாக்கில் அழகு குத்துறது, முருகன் வழிபாடு, இப்படி ஏகப்பட்ட எண்ணற்ற வழிபாடு முறைகள் எடுப்போம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கு உண்டான வழிபாடு முறைகள். நீங்கள் வழிபாடு செய்கிற அனைத்து தெய்வங்களும் எல்லாரும் போய் வழிபாடு, யார் போய் வழிபாடு செய் வழிபாடு செஞ்சாலும் அவரவர் கர்மாப்படி இந்த ஜாதகப்படி அந்த நீங்கள் வழிபாடு செய்கிற அந்த தெய்வங்கள் என்ன வரம் கொடுக்கணுமோ அந்த வரத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா எந்த கிரகம் உங்களுக்கு தசாபுத்தி நடத்துதோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து உயிர் காரகத்துவம் உங்கள் குடும்பத்தில் வந்து பிறந்து இறந்து இருந்தால் குழந்தையாகவோ, சரிங்களா, திருமணம் ஆகிறதுக்கு முன் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இறந்திருந்தால் அந்த மாதிரி உள்ள குழந்தைகள் வழிபாடுகள் அந்தந்த ஆண் தெய்வம், இப்போ ஆண் சம்பந்தப்பட்ட அமைப்புனா ஆண் சம்பந்தப்பட்ட குழந்தைகள், பெண்ணா பெண் சம்பந்தப்பட்டது, இந்த இதெல்லாம் கன்னி சார்ந்த விஷயங்களை சேர்ந்துடும். கன்னி தெய்வங்கள், இந்த தெய்வங்களை நீங்கள் கையில் பிடிக்கும் பொழுதுதான் பிரபஞ்சத்தின் பிரபஞ்சம் கொடுக்குற அனைத்து வரங்களையும் இந்த தெய்வம் உங்களுக்கு வாங்கி உங்கள்கிட்ட அருள் பாலிக்குமே தவிர, இல்லைன்னா பிரபஞ்சம் கொடுக்கறது எப்படின்னு கேட்டிங்கன்னா காக்காவுக்கு சாப்பாடு போடுற மாதிரி தான். நீங்கள் சாப்பாடு போடும்போது காக்கான்னு வந்து ஒரு பத்து காக்கா நூறு காக்கா வந்து சாப்பிட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளோதான். அதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? மறைமுகமாக நம்ம கர்மா கழியும், அவ்வளோதான், சரிங்களா? ஆனால் நீங்கள் அந்த சாப் அந்த ஒரு நாய்க்கு நம்ம சாப்பாடு வச்சிங்கன்னா உங்கள் வீட்டு வாசலே காவல் காத்து கிடக்கும் பார்த்தீங்களா? இது போலத்தான் கன்னி தெய்வங்கள் உங்கள் வீட்டுக்கு வாசலே காத்து இருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து வித சுகபோகங்களையும் அந்த கிரகம் உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் இருக்குதோ அனைத்து விஷயங்களையும் அந்த தெய்வங்கள் தான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். சுக்கிர தசையை இப்போ நீங்கள் இப்படி இப்படித்தான் நீங்கள் கடக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் வந்து நீங்கள் வந்து இந்த வழிபாடு முறையெல்லாம் ஏன்ப்பா எடுத்துக்கிட்டு நம்மளுக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு கடக்கிறவங்களும் கடக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து திசைகள் கடந்து போகும், அதனால லாபங்கள் இருக்காது. அப்போ நம்ம சுகபோகமாக ஒரு வாழ்க்கை வாழணும். வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரான்னு எல்லாமே நம்ம சுகபோகமாக அனுபவிச்சு வாழணும் அப்படின்னாச்சுன்னா இந்த சுக்கிரதசை யோகத்தை செய்யறதுக்கு கன்னி தெய்வ வழிபாடு முறையை நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் அந்த திசை உங்கள் ராசி லக்கணத்திற்கு எந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தால் கூட உங்களுக்கு அது யோகத்தை கொடுக்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுதான், சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.